கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு போதகர் தான் இருந்த இடத்திலிருந்து ஒரு புதிய இடத்திற்கு மாற்றலாகி வந்தார். அவர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பஸ்ஸில் பிரயாணம் செய்ய வேண்டி இருந்தது. அவர் ஒரு பஸ்ஸில் ஏறி கண்டக்டரிடம் டிக்கெட் வாங்கும்போது கண்டக்டர் 10 ரூபாயை அதிகமாக கொடுத்தார். போதகர் அதை வாங்கி அதிகமாக இருக்கிறது என்று அறிந்தும் தன் பாக்கெட்டுக்குள் வைத்துக் கொண்டார். அவருடைய மனதில் போராட்டம், அதை திரும்ப கொடுக்கலாமா வேண்டாமா என்று. பின்பு நினைத்தார், ஓ, 10 ரூபாய் தானே, இதையெல்லாம் கண்டக்டரிடம் மனதில் வைத்துக் கொள்ளவா போகிறார்? இந்த பஸ் கம்பெனி பணத்தை அதிகமாகத்தான் வாங்குகிறார்கள், ஆகவே இது கர்த்தரிடமிருந்து வந்த பரிசு என்று நினைத்து பேசாமல் வைத்துக் கொள்ள வேண்டியதுதான் என்று நினைத்தவராக பயணம் செய்தார். அவர் இறங்கும் இடம் வந்தவுடன் கீழே இறங்க நினைத்தவர் என்ன நினைத்தாரோ அந்த கண்டக்டரிடம், ஐயா, நீங்கள் எனக்கு 10 ரூபாய் அதிகமாக கொடுத்து விட்டீர்கள் என்று சொல்லி அதை திரும்ப கொடுத்தார். அப்போது அந்த கண்டக்டர், ஐயா, நீங்கள் தானே புதிதாய் வந்திருக்கிற போதகர், நான் உங்கள் சபைக்கு ஆராதனைக்கு வரலாம் என்று நினைத்திருந்தேன். ஆகவே தான் வேண்டுமென்று உங்களுக்கு 10 ரூபாயை அதிகமாக கொடுத்து என்ன செய்கிறீர்கள் என்று பார்ப்பதற்காக கொடுத்தேன். நீங்கள் அதில் உண்மையுள்ளவர் என்று நிரூபித்து விட்டீர்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் பார்க்கலாம் என்று கூறினார். போதகர் இறங்கி மூச்சு வாங்க பக்கத்தில் இருந்த விளக்கு கம்பத்தின் மேல் சாய்ந்து, ஐயோ, நான் என்ன செய்ய இருந்தேன் என்று இந்த இக்கட்டிலிருந்து தேவன் தம்மை காப்பாற்றியதற்காக அவருக்கு நன்றி கூறினார். நாம் தான் வேதத்தின் 5வது நற்செய்தி புத்தகமாக மற்ற மக்களிடம் காணப்படுகிறோம். அநேகர் பார்க்கிற வேதாகமம் நாம் தான். கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் தேவன் நம்மை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைக்க தயங்குவதில்லை. நம்மிடத்தில் எந்த அளவு உண்மை காணப்படுகிறது? மற்றவர்கள் இவர் உண்மையிலே கிறிஸ்தவர் என்று சொல்லத்தக்கதாக நம் நடை, உடை, பாவனை, சொல், செயல் எல்லாம் கர்த்தரை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறதா? நம் வார்த்தைகள் மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறதாக இருக்கிறதா? அல்லது வாயை திறந்தாலே மற்றவர்களை காயப்படுத்துகிறதாக இருக்கிறதா? ஒரு சிறிய காரியத்தில் கூட கிறிஸ்தவர்களிடம் உண்மையை எதிர்பார்க்கிற உலகம் இது. சும்மா 10 ரூபாய் தானே என்று அந்த போதகர் எடுத்திருந்தாரானால் ஒரு ஆத்மாவை இழந்திருப்பார்.
நாம் வேலை செய்கிற இடங்களிலும் நாம் செல்லுகிற பொது இடங்களிலும் கர்த்தருக்கு சாட்சியாக உண்மையாக இருப்போம். அதை காண்கிறவர்கள் கிறிஸ்துவை நம்மில் காண்பார்கள். 1000 வார்த்தைகளை விட ஒரு செயல் நம்மை யார் என்று வெளிக்காட்டிவிடும். நம் வார்த்தைகள் கிருபையுள்ளதாக இருந்தால் நம்மை தேடி வந்து நாம் சொல்லும் ஆறுதலான வார்த்தைகளை கேட்க மக்கள் காத்திருப்பார்கள். முகத்தை கடினமாக வைத்துக்கொண்டு யாரிடமும் சல் சல் என்று பேசினால் யார் நம் பக்கம் திரும்புவார்கள்? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். கிறிஸ்து நம் இருதயத்தில் இருந்தால் அது முகத்தில் தானாக தெரியும். அவரை வெளியாக்கி காட்டுவோம். சிறு காரியத்திலும் உண்மையாக இருப்போம். நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கும் காரியங்களில் உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம் சிறு காரியங்களிலும் எத்தனை உண்மையாக எத்தனை உற்சாகமாக செய்கிறோம் என்பதை பார்த்து நம்மிடத்தில் பெரிய காரியங்களை ஒப்படைப்பார். சின்ன காரியத்திலும் நம் உண்மை இல்லாமல் இதை போய் யார் செய்வார்கள் என்று முறுமுறுத்தால் நம்மிடம் பெரிய காரியங்களை எப்படி ஒப்படைப்பார்? அநேகருக்கு எடுத்தவுடன் ஊழியத்தில் பெரிய பொறுப்பில் இருக்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் சிறிய காரியங்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். வசனம் சொல்லுகிறது, நல்லது உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மையா இருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று. ஆகவே சிறிய காரியங்களில் உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஏற்ற காலத்தில் உயர்த்துவாராக. ஜெபிப்போமா? எங்கள் எஜமானாகிய எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் சிறிய காரியத்திலும் உண்மையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை மற்றவர்கள் காணும்போது எங்களில் உள்ள உண்மையை பார்த்து கிறிஸ்துவாகிய உம்மை கண்டு கொள்ள உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.